பைரவா பாருங்களேன், அவன் படுக்கையை விட்டுட்டு என் படுக்கையில் வந்து படுத்துருக்கான். மேலே இடிச்சா உருன்னுவான், எப்படி வந்து ஒட்டி படுத்துட்டு இருக்கான். நேற்றுலாம் அந்த புதுக்குட்டியை பார்த்துக்கிட்டதுனால ரொம்ப டயர்டாக இருக்கா, சரி தூக்கம் வரல, கொஞ்ச நேரம் டயர்டுக்கு படுத்துருந்தேன், தலை வலிக்குதுன்னு. ஆனால் இவன் வந்து மேலே ஏறிட்டு முட்டிக்கிட்டு படுத்துட்டு ஆட்டம் காட்டுறான். இந்த இவனை வீடியோ எடுக்கிறதுக்குன்னே நினச்சி போய் ஃபோனை தூக்கிட்டு வந்தேன். பாருங்களேன் எப்படி பார்த்துக்கிட்டான். இங்கே பாரு, அவன் என் மேலே ஏன் படுக்கையில் ஏறி படுத்துக்கிட்டு என்னை அப்படியே விளையாண்டுட்டு இருக்கான், நோண்டி நோண்டி கால் தூக்கிக்கிட்டு. இதுதான் தெரில. ம் பாத்தியா பைரவா, நீ பண்ணுறது நியாயமாடா? ஏ பைரவா, பைரவா குட்டி பையனே, ம் சேட்டை பையன் கலாட்டை பார்த்தீங்களா? வந்து எங்கே படுத்துக்கிட்டு, எங்கள் பெட்ஷீட்டை வந்து படுத்துக்கிட்டு அவன் படுக்கையை விட்டான், என்கிட்ட வந்து படுத்துட்டான்.